Sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சாய்ஸோட புக்ஸ் தான். பொதுவாக குரூப் ஃபோருக்கு தேவையான புக்ஸாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், தேவையான புக்ஸ் என்னன்னா தமிழ் நம்மகிட்ட இருக்கணும், ஸ்கூல் புக்கு தான் கட்டாயம் இருக்கணும். ஸோ ஸ்கூல் புக்கை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் ஸ்கூல் புக்கு இருக்கணும். ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் ஸ்கூல் புக் இருக்கணும். அது சமச்சீராக இருக்கட்டும், அந்த நியூ புக்காக இருக்கட்டும். ஸோ தமிழை பொறுத்தளவுக்கு நம்மகிட்ட இருக்கானா இருக்கு. ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் நியூ புக்கு இருக்கு, ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் ஓல்டு புக்கு இருக்கு. நம்ம ஸ்டூ நிறைய பேர் நம்ம யூடியூபர்ஸு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே என்ன கேட்டாங்கன்னா ஓல்டு சமச்சீரும் எங்களுக்கு வேணுங்கிறக்காக தான் நம்ம ஓல்டு சமச்சீரும் நம்ம பிரிண்டிங் பண்ணி கொடுத்தோம். இதா இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாக ஓல்டு புக்கு. இது பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு, பழைய சமச்சீர் புத்தகம். ஏன்னா தேடி நிறைய பேர் அலையிறாங்க, வைக்கிறாங்க, கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்குங்கிறது தான் அதையும் நம்ம வந்து பிரிண்ட் பண்ணோம். இது நம்ம கிட்ட என்னென்ன இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியல, இன்னும் புக்ஸ் வந்து நாங்கள் வெளியே அலைஞ்சிட்டு இருக்கோம், என்னென்ன புக்ஸ் இருக்குன்னு கேட்குறீங்க. ஸோ ஒரு அஞ்சு விஷயம் சொல்றேன், என்னென்ன புக்ஸ் இருக்கு அண்ட் மோர் தென் வேற மோர் தென் இன்ஃபர்மேஷன் நான் சொல்றேன். தமிழை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நியூ புக்கு இருக்கு, ஓல்டு புக்கு இருக்கு, ரெண்டு புக்குகள் இருக்கு. சிறப்பு தமிழும் பிளஸ் ஒன் பிளஸ் டூ இருக்கு. அதுல இருக்கிற கலைச்சொல்லா இருக்கட்டும், அதுல சில தேவையான விஷயங்களுக்காக சிறப்பு தமிழ் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். ரைட்டா? இது எல்லா ஸ்டாக்ஸுமே March பத்து வரைக்கும் தான் இருக்கும் கண்டி கண்டிப்பா. ஏன்னா புக்கு ரொம்ப லோ ஸ்டாக்ல இருக்கு. அதுக்கப்புறம் தமிழ் புக்கு ரீபிரிண்டிங் இருக்கானா இல்ல. அதுக்கப்புறம் ரீபிரிண்டிங் எப்போனா குரூப் டூ அப்பதான் ரீபிரிண்டிங் அடிப்போம். குரூப் ஃபோருக்கு இந்த அளவுக்கு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் அவசர அவசரமா வாங்கி படிச்சாலும் அது வேஸ்ட் தான். ஸோ அதனால தமிழ் புக்கு தேவையான வாங்கிக்காங்க. சோசியல் சயின்ஸை பொறுத்தளவுக்கு நூத்தி இருபது பாடத்தையும் ஒருங்கிணைச்சு சோசியல் சயின்ஸ் புக்கும் போட்டிருக்கோம். அது தனியாக இண்டிவிஜுவல் வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ நீங்க என்ன சிக்ஸ்த்து மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம், செவன்த்து மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ செவன்த்து மட்டும் எனக்கு வேணும் அதனால வாங்கிக்கலாம், எயித்து மட்டும் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியானாலும் வாங்கிக்கலாம். So plus one plus two எல்லாமே. இப்போ நீங்கள் உதாரணமாக இப்போ பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லெவன்த்து டுவெல்த்து இந்திய அரசியலமைப்பு ஒரே புக்காக போட்டிருப்போம், சின்ன புக்கு, அவ்வளோதான். அப்போ என்னன்னா உங்களுக்கு லெவன்த்தில் இருக்கிற மூணு படமும் டுவெல்த்தில் இருக்கிற ஏழு படம் பத்து படம் சேர்த்து ஒரே புக்காக போட்டோம், போதும். நீங்கள் தனியாக போய் eleventh first volume second volume வாங்கணும். அதே மாதிரி கலர்ஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நீங்கள் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு புக்கு வேணும்னா உள்ளே வந்து என்ன கொடுத்துருக்கோமோ இதே கலர்ல தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது என்ன கலரோ அந்த கலர்ல தான் இருக்கும், பிளாக் அண்ட் ஒயிட்ல இல்லை. ஏன்னா டபுள் கலராக இருந்தால் நல்லா இருக்குங்கிறக்காக தான் என்ன கொடுத்தோமோ அது அப்படியே தான் இந்த கலர்ல தான் கொடுத்துருப்போம். என்னென்ன கண்டென்ட் பேஜ் கொடுத்துருக்கோம், நீங்கள் கண்டென்ட் பேஜை டவுன்லோட் பண்ணி புக்கும் பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கோம். என்னென்ன தேவைங்கிறத கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு நீங்கள் தேவைன்னா வாங்கிக்கலாம். ஸோ அது ரொம்ப முக்கியமானது. அடுத்து வந்து மேக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக டிவைட் பண்ணியே கொடுத்துருப்போம். மேக்ஸை பொறுத்தளவுக்கு இப்போ உங்களுக்கு டாபிக் வைஸாகவே என்ன பண்ணியிருப்போம், டிவைட் பண்ணியே கொடுத்துருப்போம்.
மேக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவை அப்படிங்கிறத புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி வெட்டி கூட்டு வெட்டி, அது லாப நட்டமாக இருக்கட்டும், சதவீதமாக இருக்கட்டும், காலம் வேலை, ஒவ்வொரு புக்கும் தனித்தனியாக கொடுத்துருப்போம். இந்த ரெண்டு புக்கில் ஸ்கூல் புக்ஸ் சார்ந்து எல்லா சம்ஸும் கொடுத்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அனலைசிஸ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டாபிக்ல ஒவ்வொரு எக்ஸாம்ல இருந்து எத்தனை சம்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிற இந்த டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அனலைசிஸோட கொடுத்துருப்போம். ஸ்கூல் புக்கில் இருக்கிற என்னென்ன சம்ஸ் எடுத்து வச்சிருக்கோம், சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து டென்த் வரைக்கும் மொத்தம் ஆயிரத்தி நாற்பத்தாறு கணக்கு இருக்கு. என்னென்ன டாபிக் என்னென்ன சம்ஸ் எங்கெங்க எடுத்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற வச்சிருப்போம். இந்த டாபிக்குள்ள என்ன சப் டாபிக் இருக்கும், இப்போ தனி வெட்டினா எந்தெந்த சம்ஸ் இருக்கு, கூட்டு வெட்டினா எந்தெந்த சம்ஸ் இருக்கு. ஏன்னா எந்த மெத்தட்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க புக்ஸ் வாங்காட்டி கூட பரவாயில்ல, பட் இந்த மெத்தட்ல சம்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு அங்க என்ன ஆகும்னா கிளியர் கட்டா எந்த சம்ஸ் எந்த மெத்தட்ல கேட்டிருக்காங்கன்னு டக்குன்னு அடிச்சிடலாம். ஷார்ட்கட் பேஸ் பண்ணியா ஃபார்முலா பேஸ் பண்ணியான்னு தெரிஞ்சிடும். ஸோ தனி வெட்டி கூட்டு வெட்டி, ஏன்னா அதுதான் டிஎன்பிஎஸ்சில மோஸ்ட் ஆஃப் நிறைய சம்ஸ் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்து நான் அதுல தான் ஆரம்பிச்சிருப்போம், வாழ்வியல் கணக்கு சார்ந்து. அடுத்து காலம் வேலை தனித்தனியாவே கொடுத்துருப்போம் புத்தகத்தை. ஏன்னா உங்களுக்கு ஒரு டாபிக் முடிக்கணும். இப்போ உதாரணமா இப்போ இந்த ரெண்டு புக் இருக்கு, இது மேக்ஸ் புக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த டாபிக்கை முடிக்கணும், அடுத்து இதை ஓரமா வச்சுட்டு இந்த டாபிக் முடிக்கணும். ஒவ்வொரு கணக்குக்கும் எக்ஸ்பிளனேஷன் இருக்கு, ஓல்டு கொஸ்டின் பேஸ் பண்ணி இருக்கு, ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி இருக்கு. ஒவ்வொரு சம்மும் எந்தெந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கிற சோர்ஸோட இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுல டீச்சர்ஸ் சம்ஸ் மெத்தட்னு ஒன்று வச்சிருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லாம ஷார்ட்டா ஷார்ட்கட்ல எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்போம். நீங்க உள்ள பாத்தீங்கன்னா கியூஆர் கோடோட கொடுத்துருப்போம், பார்த்தா தெரியும் சதவீதம். ஸோ மேக்ஸை பொறுத்தளவுக்கு கண்டிப்பா March பத்து வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் maths call for group four call ஃபோருக்கு அப்புறம் ஒரு முறை பிரிண்டிங் அடிச்சாலும் அடிப்பேன், பட் ரொம்ப ரேர் தான், அடிச்சாலும் அடிப்போம். பட் March பத்துக்குள்ள கட்டாயம் எல்லா புக்ஸும் தீர்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா சராசரியா ஒரு நாளைக்கு நூறு டு நூத்தம்பது புக்கு ஆர்டர்னா கூட ஸோ ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல எல்லா புக்கும் தீர்ந்துருங்கிற கால்குலேஷன்ல தான் இந்த வீடியோ பதிவு. ரைட். ஸோ இது மேக்ஸ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமே. ஓல்டு கொஸ்டின் நம்ம பார்க்காம தெரியாம எக்ஸாம் ஹாலுக்கு போகவே கூடாது. இதுல இருக்கிற ஒரு கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, எப்படி அதை எதிர்கொள்ளணும். இப்ப நீட்டுக்கு படிக்கிறாங்கன்னா ஃபுல்லா அவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ஜெக்டிவ் டைப்ல எப்படி எதிர்கொள்ளணும் அவங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த டைப்ல ப்ராக்டிஸ் பண்ணாதான் நீட்டு கிளியர் பண்ண முடியும். அது மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சிலையும் நம்ம ஒரு கதை கதையா படிக்கிறது முக்கியம் இல்லை, அதை எப்படி கேட்பாங்க. மருதுபாண்டியர்கள் படிக்கிறோம், வீரபாண்டிய கட்டபொம்மன் படிக்கிறோம்னா அதை எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த கொஸ்டினை ஃபோக்கஸ் பண்ண முடியும். இப்ப கான்ஸ்டியூஷன் புக் இருக்குன்னா இதுல இருக்கிற ஆர்டிகல் இருக்கிற இயர்ஸ் எல்லாம் தெரிஞ்சாலே அதுல போய் பாருங்க, அந்த கொஸ்டின் அப்படியே ரிப்பீட்டடா இருக்கும், அப்படியே அடிச்சு போயிடலாம். சயின்ஸ் இதுல இருக்கிற எல்லா சயின்ஸ் தெரிஞ்சாலே அஞ்சு கொஸ்டினுக்கு மூணு கொஸ்டின் கண்டிப்பா அடிச்சிடலாம். இலக்கணம் இதுல இருக்கிற இலக்கணம் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. குரூப் ஃபோர் முடிஞ்ச பின்னாடி எடுத்து பார்த்தா தெரியும் ஓல்டு கொஸ்டின் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கும்னு. இலக்கியம் உரைநடை பதினஞ்சு கொஸ்டின் வரப்போகுது இந்த தடவை. முதல் நிறைய வந்துச்சு, இப்போ பதினஞ்சு. அந்த பதினஞ்சு கொஸ்டினும் இதுக்குள்ள இருந்து எவ்வளவு கொஸ்டின்ஸ் வருது மட்டும் பாருங்க. இதை மட்டும் படிச்சா போதுமானா போதும்னு சொல்ல மாட்டேன் கண்டிப்பா. இதுதான் அடிப்படை. இதை தெரிஞ்சுட்டா ஈஸியா. இப்ப உதாரணமா ஒரு ஒரு சிந்து சமவெளி படிக்கும்போது எல்லாருக்கும் ஈஸியா படும். பட் கொஸ்டின் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணும்போது தெரியும் இப்படியெல்லாம் கேட்பாங்களா இப்படிலாம் கேட்பாங்களாங்கிறது. பொதுவாக குரூப் ஃபோர் பேஸ் பண்ணி அதில் நான் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டை டிகிரி ஸ்டாண்டர்டாக கொடுத்துருப்பேன். நீங்கள் டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டினா நாலேஜுக்காக தெரிஞ்சுக்கணும், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டை சப்ஜெக்ட்டுக்காக தெ ஓகே புக்கு பேஸ் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படிதான் இதை பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ தேர்தல் ஆணையம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ லோக்பால், லோக் ஆயுக்தா, அந்த எல்லா டாபிக் எடுத்துக்காங்க. கான்ஸ்டியூஷன்ல போங்க, கிளியரா என்ன கேட்டிருக்காங்க புரிஞ்சுக்கும். யூனிட் எட்டு ஒன்பது நீதி கட்சியை பத்தியும் சரி எல்லாமே சரி, அந்த யூனிட் எட்டு ஒன்பது சார்ந்து எப்படி கேட்டிருக்காங்க எல்லா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சா சேம் நீங்க எந்த கொஸ்டின் கேட்டாலும் அடிப்பீங்க. ஸோ அப்படிதான் இருக்கு. ஓல்டு கொஸ்டின் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஆனால் பட் இது ரீபிரிண்டிங் கிடையாது. ஏன்னா இருக்கிற இப்போ அப்டேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டு டிசம்பர் வரைக்கும் எல்லா எக்ஸாம்ஸும் இதுக்குள்ள வந்து எடுத்து வச்சுட்டோம். ஸோ அந்த இதுக்கான கவுண்ட் எல்லாமே ஸோ அது பிடிஎஃப் கொடுத்துருப்போம், கண்டென்ட் பிடிஎஃப். இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கண்டென்ட் புக்கு கண்டென்ட்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணா அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்துடும். அந்த பிடிஎஃப்ல போய் நீங்க என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம் என்னென்ன வச்சிருக்கோம், எவ்வளவு கொஸ்டின்ஸ் வச்சிருக்கோம், என்னென்ன டாபிக்கை எப்படி டிவைட் பண்ணிருக்கோம் முத கொண்டு நீங்க இதை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல போய் பார்த்துக்கலாம். ஸோ அப்படி கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ அதுல போயிட்டு நீங்க பார்த்துக்கலாம். ரைட், அடுத்தது அடுத்தது ஓகே அடுத்தது இப்போ இது வச்சிருக்கோம், ஓல்டு கொஸ்டின்ஸ் வச்சிருக்கோம், மேக்ஸ் வச்சிருக்கோம், தமிழ் இருக்கு, எல்லாமே இருக்கு. அந்த இரநூறு கொஸ்டின் அடிக்கணும்னா என்னென்ன தேவை, தமிழ், சோசியல், மேக்ஸ், இது எல்லாமே இதுல இருக்கு. அடுத்து இந்த பேஜ்ல போனீங்கன்னா, இந்த தேர்ட் பேஜ்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தனித்தனியா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இப்போ இந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி வச்சிருப்போம், ஒன் சிக்ஸ்டி வச்சிருப்போம்னா கம்மியான பேஜஸ். இப்போ இதெல்லாம் கம்மியான பேஜஸ். இப்போ புக்கு வந்து இப்போ லெவன்த்து புக்கே ஒன் சிக்ஸ்டி தானேன்னா கம்மியான பேஜஸ், அதனால ஒன் சிக்ஸ்டி வச்சிருப்போம். இப்போ இதுல இரநூத்தி அறுபது வச்சிருக்கோம், நிறைய பேஜஸ் இருக்கும், நிறைய இருக்கும், அதனால டூ சிக்ஸ்டி இருக்கும். ரைட்டா? இது இதுல இதுல நிறைய பேஜஸ் எல்லாம் டூ டென் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்தாப்புல தான் தனித்தனியா வாங்கும்போது உங்களுக்கு ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப தனித்தனியா வாங்கும்போது இதை ஃபுல்லா கூட்டுங்கவே, தனித்தனியா ஒவ்வொன்றா ஆர்டர் பண்ணீங்கன்னா காஸ்ட் கூட வரும். ஏன்னா கொரியர் சார்ஜுங்கிற கான்செப்டா நீங்க மொத்தமா வாங்கும்போது ஒரே கொரியர் சார்ஜுங்கிற போது ஈஸியா போயிடும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி மொத்தம் எத்தனை புக் தேவைன்னு மொத்தமா ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப காஸ்ட் ரொம்ப குறையும். அதை மைண்ட்ல வச்சுக்காங்க. ஏன்னா மொத்தமா சேர்ந்து வாங்கும்போது ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுக்குள்ள முடிஞ்சிடும். பட் நீங்க தனித்தனியா வாங்கும்போது அது என்ன ஆகும்னா ஆயிரத்தி எண்ணூறு ரூபா கிட்ட போயிடும். ஸோ அதனால மேக்சிமம் மொத்தமா வாங்கி நீங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணி டிவைட் பண்ணிக்காங்க. இதுவும் மார்ச் பத்துக்குள்ள முடியும். இந்த புக்கு ரீபிரிண்டிங் இருக்கானா கிடையவே கிடையாது. ஹண்ட்ரட் லெசன் ஒரு வருஷமா நான் அடிக்கவே இல்லை. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தனால ஒரே ஒரு முறை அடிப்போம். அதுவும் இந்த தடவை கலர்ல கொடுப்போம். அதே மாதிரி டிவைடிங் மெத்தட்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுப்போம்னு தான் இந்த முறை அடித்தோம். இதுவும் மார்ச் அதிகபட்சம் மார்ச் பத்துக்குள்ள கண்டிப்பா தீந்துரும். ஸோ மேக்ஸு ஓல்டு கொஸ்டின், இது நான் போட்டிருக்கிற எல்லா புக்கும் இது வேணுமா, இது வாங்கிக்கலாமா, அது வாங்கிக்கலாமான்னு கண்டிப்பா இருக்காது. இது இருக்கிற எல்லாமே உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் இருந்தா மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஸ்கூல் புக் அடிப்படையில் தான் சொல்றேன், ரைட்டா? உங்களுக்கு அது மெட்டீரியல் இந்த மெட்டீரியல்னா வரல, புரியுதா உங்களுக்கு? ஸோ அதே மாதிரி புக்ஸ் வாங்கும்போது ஏதாவது கஷ்டமா இருக்கு, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோனில் கேட்பாங்க, நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். யூடியூப்ல நான் சொல்றேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், இப்போ அந்த புக்கை நான் ஸ்டோர் ரூம்ல வச்சிருக்கனால என்ன பெனிஃபிட்? நம்ம சார் வச்சுக்கிற வேண்டியதான். வச்சுட்டு எப்படியாவது மெதுவாக கூட போகட்டும், மெதுவாக போய்கிட்டே இருக்கும். கண்டிப்பா ஏப்ரலுக்குள்ள கூட தீந்துரும் கூட வச்சுக்கோங்க. மெதுவா ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு புக்கா கூட போட்டுமே, மே மாசம் வரைக்கும் கூட மெதுவா கூட போட்டோம். ஆனா யாருக்கு என்ன பெனிஃபிட்? உங்களுக்கு என்ன பெனிஃபிட், எனக்கு என்ன பெனிஃபிட்? மெதுவா போய்கிட்டு இருக்கனால. ஸோ மேக்ஸிமம் கஷ்டப்படுறீங்க யாராவது இருக்கீங்கன்னா, இப்போ நான்லாம் வெறும் ஒரு தடவை என்னன்னா மதுரையில கரெக்டாக நான் இதை ரெண்டாவது மூணாவது முறை சொல்றேன் யூடியூப்ல, ஐநூத்தி நாற்பது ரூபா அந்த புக்கு. நான் டிஎன்பிஎஸ்சி படி அப்போ அந்த புக்கு ஐநூத்தி நாற்பது ரூபா புக்குக்கு நம்மகிட்ட நானூத்தி எழுபது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா இருக்கு. கேட்டரிங் சர்வீஸ் போயிட்டு வந்துட்டு காசு அவ்வளோதான் இருக்கு. இப்போ என்னடா சரி அந்த புக்கு வாங்க முடியலன்னு சொல்லிட்டு சரி மனோரமையர் புக்கு மட்டும் வாங்கிட்டு போகணும்னு வாங்கிட்டு போனேன். வேற வழியில இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன புக்ஸ் படிக்கணும்னு தெரியாது. சரி மனோரமையர் புக்காவது ஒன்று வாங்கிட்டு போகணும்னு இருக்கிற காசுக்குள்ள அது ஒன்று வாங்கிட்டு போனேன். ஆனா அந்த நான் நினைச்ச புக்கை வாங்க முடியல. ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இல்லை, கண்டிப்பா அந்த இடத்துல காசு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்தனால மட்டும்தான் இந்த வார்த்தையை நான் சொல்றேன். புக்குக்கு உண்மையாவே அமௌண்ட் என்கிட்ட இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா என்னோட நம்பருக்கே கூட நீங்க சாட் பண்ணி எங்க ஸ்டாஃப்கிட்ட கேட்டீங்கன்னா என் நம்பரை கொடுப்பாங்க. இல்லாட்டி என் நம்பர் இப்போ இதுலயும் கொடுக்குறேன், என் நம்பருக்கு கூட நீங்க சாட் பண்ணி உங்களால எவ்வளவு முடியும்னு கூட ஒரு அமௌண்ட்டை கட்டிட்டு கூட நீங்க வாங்கி படிங்க. இடையில கண்டிப்பா அமௌண்ட்டுங்கிறது என்னைக்காலும் வந்துடும். இன்னைக்கு கஷ்டப்படுறவங்க எல்லா நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாட்டீங்க. இன்னைக்கு ஒரு ஐநூறுரூவா இருக்கும் கையில, கண்டிப்பா அந்த ஐநூறுரூவா இருக்குன்னா இன்னொரு நாள் ஒரு ஐநூறுரூவா வராம போயிடாது. ஸோ இருக்கிற காசை கூட கட்டிட்டு புக்ஸை வாங்கி படிங்க, போட்டோ எடுத்து போட்டு விடுங்க. நான் நான் படிக்கிறேன்னா நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம். அதை செய்யறத சொல்லி காமிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது ஓகே, அது அது அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியும், ரைட். ஆனால் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, கண்டிப்பா நான் ஒரு இருபது நாள்ல கொடுத்துறேன், முப்பது நாள்ல கொடுத்துறேன், சேலரி வந்தோன்னே கொடுத்துறேன் அப்படிங்கிற நல்ல மனப்பான்மையோட நம்பிக்கையோட நான் இருக்கேன். நீங்களும் அந்த நம்பிக்கையோட தேவைன்னா வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இது மேக்சிமம் யார் சொல்லுவாங்க சொல்ல மாட்டாங்க எனக்கு தெரியல. நான் மேக்சிமம் ஃபோன் காலில் கேட்குறவங்க மட்டும் சொல்லிடலாம், ஏன்னா குறிப்பிட்ட அளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஓப்பனாகவே சொல்றேன், மார்ச் பத்துக்குள்ள வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இருக்குங்கிறவங்க கண்டிப்பா இல்லைன்னு யாரும் போய் சொல்ல போறது இல்லை. ஸோ இல்லாதவங்க உண்மையாவே கஷ்டப்படுற யாரா இருந்தீங்கன்னா எனக்கு சாட் பண்ணுங்க. உரிமையா அண்ணன்னு சொல்லி எனக்கு சாட் பண்ணுங்க. கூட பிறந்த ஒரு அண்ணனாவோ ஒரு தம்பியாவோ நான் உதவி பண்ண தயாரா இருக்கேன். சேலரி லேட்டா வந்தாலும் பரவாயில்ல, ஒன்னாம் தேதி வந்தாலும் பரவாயில்ல, பத்தாம் தேதி வராதில்ல, ஒரு மாசம் கழிச்சு கூட நீங்க கொடுங்க. அது அந்த புக்ஸ் ஒரு இடத்துல இருக்கிற தூங்குறனால யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. அது உங்க கையில இருக்கிறது மட்டும்தான் பிரயோஜனம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால யாருக்கா தேவைன்னா தாராளம் சாட் பண்ணுங்க. ஸோ அதை சொல்றதுக்காக தான் மெயினா அந்த வீடியோ பதிவுல வந்தேன். இது எக்ஸ்பிளனேஷனுங்கிறது புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியாது. இப்போ மதுரையில போய் பார்க்கும்போது எங்க டீம் பாக்குறாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸு எங்கள் புக்ஸ் வச்சு படிக்கிறப்ப அவ்வளோ சந்தோஷப்பட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. ஸோ அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். எல்லா இடங்களையும் நிறைய லைப்ரரி, நிறைய இடங்கள்ல நம்ம புக்ஸ் நிறைய வச்சு படிக்கிறீங்க. பட் புக்ஸை வந்து என்னன்னா கம்ப்ளீட்டாக புக்ஸ் எப்பயுமே கிடைக்குங்கிற சூழல் வச்சிருந்தேன். பட் இருந்தாலும் புக்குங்கிறது குறிப்பிட்ட ஸ்டேஜில் அடிப்போம், அப்புறம் கொஞ்சம் கேப் போடணும் குறிப்பிட்ட, ஏன்னா எங்கள் ஸ்டாஃப்களுக்கு ஒரு ஓய்வு வேணும். ஸோ கேப் போட்டு கேப் போட்டு அடிக்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னா அதுக்கு தகுந்த ஃபண்ட் இருக்கு. இப்போ பேப்பர், இப்போ இந்த புக்கு இப்போ முன்னாடி அடிச்சோம் இந்த ரேட் வச்சிருக்கோம், அப்போ அடிச்சனால இப்போ பேப்பர் ரேட்டு மாறிடுச்சு. இந்த பெட்ரோல் டீசல் மாறுற மாதிரி சிவகாசியில் உங்களுக்கு அது தெரியும், சிவகாசியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், பேப்பர் ரேட்டு மாறும். அப்போ அடுத்து நான் ரீபிரிண்டிங் அடிக்கும்போது இந்த ரேட்டு வந்து கூடும். ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியாது, அப்போ திரும்ப அதிகமாக விற்க வேண்டியது வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது பேப்பர் ரேட் குறையும் போது தான் புக்கு அடிக்க முடியும். ஸோ அதுவும் இருக்கு, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. ஸோ அதனால இந்த குரூப் ஃபோர் படிக்கிறவங்க கண்டிப்பாக குரூப் டூக்கும் படிக்கிறவங்களா தான் இருப்பீங்க. வாங்குறவங்க தயவு செய்து வாங்கிக்காங்க, புக்கை லிஸ்ட் பண்ணுங்க, வீட்டுக்கு போங்க. ஆறு டு பன்னெண்டு தமிழ் இருக்கா? ஓகே. ஆறு டு பன்னெண்டு ஓல்டு சமச்சீர் இருக்கா? ஓகே. இல்லையா எயித்து இல்லையா போடுறா, எயித்து மட்டும் ஆர்டர் போடுறான், செவன்த்து மட்டும் ஆர்டர் போடு. அடுத்து நம்மகிட்ட முதல் சோசியல் சயின்ஸ் எல்லா புக்கும் இருக்கா? செவன்த் இருக்கா? எயித்து இருக்கா? நைன்த் இல்லையா? Maximum ninth book seventh book நிறைய பேர் இருக்காது. போடு, செவன்த் புக் ஆர்டர் போடு, எயித்து புக் ஆர்டர் போடு, டக்குன்னு வாங்கு, படி, முடி அப்படின்னு போயிட்டே இருக்கணும். ஸோ அப்படி மனப்பான்மையில தான் இந்த வீடியோ பதிவு. ரைட்டா? உங்களுக்கு புரியுது? உங்களுக்கு வீட்டில் செக் பண்ணுங்க. மேக்ஸ் நீங்க மேக்ஸே எனக்கு வராது, மேக்ஸே வராதுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. மேக்ஸ் கட்டாயம் இருபது இருபத்தி ரெண்டுக்கு மேல போட்டவங்க தான் வெற்றியாளர்களா இருக்காங்க. கல்வெட்டு முன்னாடி இப்படி போட்டோ எடுக்கும்போது அவங்களுக்கு பின்னாடி போய் பாத்தீங்கன்னா அவங்க மார்க்கை பாத்தீங்கன்னா மேக்ஸ் இருபதுக்கு இருபத்தி ரெண்டு மார்க் எடுத்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஓல்டு கொஸ்டின்லாம் டவுன்லோடு பண்ணி வரிசையா பாக்குறது வேற, டிவைட் பண்ணி வச்சிருக்கோம். ஆன்ஷியன் இந்தியாவுக்கு உள்ள போனா குப்தர்களா இருக்கட்டும், சிந்து சமநாரியலா இருக்கட்டும், டெல்லி சுல்தானு, மராத்தியரு, முகலாயரு, சோழர்கள், பல்லவர்கள், பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா டிவைட் பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கு மேல யாரும் உழைச்சு கொடுப்பாங்கன்னா எனக்கு தெரியல. என் உழைப்பு, என்னோட உழைப்புக்கு நற்பெயர் மட்டும்தான். எனக்கு கூலி என்ன தெரியுமா? என் என் உழைப்புக்கு நற்பெயர் மட்டும்தான் கூலி. எனக்கு கமெண்ட் வரும் பத்து கமெண்ட், சார் உண்மையே புக்ஸ் நல்லா இருக்கு சார். நிறைய யூடியூப்ல ரிவ்யூலாம் நான் பார்ப்பேன், நிறைய பேரோட பார்ப்பேன். சார் புக்ஸ் நல்லா இருக்கு சார், இது நல்லா இருக்கு, இது நல்லா டிவைட் பண்ணியிருக்கு யாரோ சொல்லும் போது அந்த மன சந்தோஷம் தான் அதிகமா இருக்கும். ரைட்டா உங்களுக்கு? So thank you, thank you to all, thank you. Books சம்மந்தமா நம்ம sais academy வெப்சைட்லையும் பார்த்தாலும் சரி, வாட்ஸ்அப் நம்ம நம்பர் ஒன்று கொடுத்துருப்போம், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கமெண்ட்ல கொடுக்குறேன், அந்த நம்பர் மூலம் பார்த்தாலும் சரி தான். ரைட்டா? திரும்பவும் சொல்றேன், கூட பிறந்த ஒரு அண்ணனை நினைச்சு உண்மையவே கஷ்டமா இருக்குன்னா வாங்கிக்காங்க, நான் உங்களை நம்புறேன், அவ்வளவுதான். So thank you, thank you to all, thank you. March பத்துக்கு அப்புறமும் நான் ஒரு அப்டேட் கொடுப்பேன். இவ்வளவுதான் ஸ்டாக் இருக்கு, இருந்தால் புக்கு இருந்தால் நான் ஒரு ஸ்டாக் கொடுப்பேன். ஸோ வாங்கிக்கலாம். ரைட்டா? மார்ச் பத்துக்கு மேலனா, பட் அதுக்குள்ள நீங்க வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்கிறதா என்னுடைய கருத்து. So thank you, thank you to all, thank you. கட்டாய தமிழ் புக் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் வந்து கட்டாய தமிழ் புக் வந்து ஒரு ரெண்டு நாளைக்குள்ள முடிவு எடுத்துருவேன் அதை அடிக்கிறேன். ஏன்னா பேப்பர் ரேட்டு கூடங்கிறனால நான் அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ பேப்பர் ரேட் குறைஞ்சிச்சுன்னா நான் பிரிண்டிங் அடிக்க ஆரம்பிச்சிருவேன். கண்டிப்பான முறையில் கட்டாய தமிழ் அடிச்சு கொடுத்துருவேன். அந்த ஒரு புக்கு மட்டும் ஆல்ரெடி பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கொரியர் அனுப்பிச்சிருந்தோம். யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் கேட்டுட்டு இருக்கீங்க, அதையும் அடிச்சு கொடுத்துடலாம். ஒரு ரெண்டு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த புக்கு யாரும் இல்லாதவங்க சீக்கிரம் வாங்கிக்காங்க. மேக்ஸ் இருக்கு, ஓல்டு கொஸ்டின் இருக்கு, தமிழ் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஜிகே இருக்கு. Thank you, thank you to all, thank you. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமானது என்னன்னா கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துடும். பேமெண்ட் பண்ணால் கன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்டாப் வச்சிருக்கேன். ட்ராக்கிங் நம்பர் கொடுக்கறது உங்களுக்கு கிளீனா வந்துடும். புக்கு உங்களுக்கு கிடைச்சிருச்சான்னு கேட்கறதுக்கும் ஒரு ஸ்டாப் வச்சிருக்கேன். கரெக்டா கிடைச்சிருச்சா உங்களுக்கு கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கிராமத்துல இருந்து லாங்ல இருந்து நம்பிக்கையோட ஆர்டர் பண்றாங்கன்னு. சர்வீஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஃபோன் கால் வரும்ல, அப்போ உங்களுக்கு அது தெரியும். ரீசெண்டா அது நாள் பட நாள் பட ஒரு அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. ஸ்டாஃப்களுக்கு வந்து என்ன அடுத்து என்ன செஞ்சா கரெக்டா இருக்கும், நீங்க என்ன செய்யணும், அவங்களுக்கு எவ்வளவு நம்ம ரெஸ்பான்ஸா இருக்கணுங்கிறத நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ரைட்டாப்பா? ஸோ பேஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்கன்னா மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்டேஜ் எல்லாரும் புக்ஸ் வச்சிருக்கீங்க. ஏன்னா நான் மேக்ஸிமம் மென்டார் மூலமா கேட்டதா தான். பட் யாராவது இல்லைன்னா பேஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thank you to all, thank you.